அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். சிலுவை நாதர் இயேசு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை கடல் ஓரத்திலிருந்து படவிலே வழி அனுப்பினார். படகு கடலின் மத்தியில் வந்தபோது எதிர்காற்று இருந்ததினாலே மிகவும் அசைந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாலாம் சாமத்திலே கடல் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். சீஷர்கள் அவரை கடலின் மேல் நடப்பதைக் கண்டு பயந்தார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். வந்து கப்பலிலே ஏறி பலத்த காற்றை அமைதலாக்கினார். இதிலே அவருடைய தெய்வீக பிரமாணத்தை சீஷர்கள் கண்டார்கள். அப்படியே அவருக்கு முன்பாக பணிந்து அவரை ஆராதித்தார்கள். ஆராதனையினுடைய அஸ்திவாரம் மனுஷனுடைய ஞானம் அல்ல, மனுஷ உணர்வுகளும் அல்ல, அல்லது மனுஷனுடைய கற்பனையும் அல்ல. ஆராதனையினுடைய அஸ்திவாரம் சத்தியமாயிருக்கிறது. இந்த சத்தியத்தை தான் சீஷர்கள் அறிந்தார்கள், புரிந்து கொண்டார்கள், கண்கொள்ளா கண்டார்கள், இன்னும் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த சத்தியம் எது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவகுமாரனாயிருக்கிறார். அவர் மனுஷர்களுடைய ரட்சிப்புக்காக தம்மை தாமே சிலுவையிலே பலியாக ஒப்புக் கொடுத்தார். இன்னும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பி ரட்சிப்பின் பாதையை உண்டாக்கினார். யார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ, அர்த்தம் அவருடைய பலியின் மேல் விசுவாசம் கொள்கிறார்களோ, அவர்கள் தங்கள் பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.